லில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, மாஷா அல்லாஹ், எப்பயுமே கொலன்னாவ ஊர் என்பது எல்லா வகையிலையும் எங்களுக்கு உதவியாக தீனுடைய விஷயங்களுக்கு ஃபெரோஸ் ஆஜார், நூர் ஆஜார், மற்ற எல்லாம் எங்களோட தாய்கள் இருக்கக்கூடிய எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் அவங்களோட காலத்தாலும் நேரத்தாலும் பணத்தாலும் சிந்தனையாலும் இக்பால் ஆஜாருடைய மூத்த வழிகாட்டலோடு அல்ஹம்துலில்லாஹ் ஜக்கரியா மௌலவி மற்ற எல்லாரும்
இல்ஹாம் ஆஜார்
இல்ஹாம் ஆஜார் மாஷா அல்லாஹ் நிர்வாகம் எல்லாருக்கும் அல்லாஹ் மேலான கூலிய நசீபாக்குவாங்க.
நிர்வாகம்.
கண்ணியமானவர்களே, எப்பயுமே ஒரு சோதனை வாரது என்னத்துக்கண்டா அல்லாஹ் எங்களை டெஸ்ட் பண்ணுறது. அல்லாஹ் தாலா வல நப்லு அன்னக்கும் பிஷை மினல் ஹௌஃப் வல் ஜூ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். அல்லாஹ் தாலா பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, அல்லாஹ் குழந்தைகளோட உயிர் எடுக்கிறத கொண்டு, நஷ்டங்களை ஏற்படுத்துகிற கொண்டு அல்லாஹ் சோதிக்க போகிறான். இதை எங்களோட கலா நாங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. இந்த நேரத்தில் இப்படி சோதனை வார நேரத்தில் என்ன செய்யும் என்றதுதான் அடுத்த கட்டம். முதலாவது ஜம்மியா எல்லாருக்கும் எப்பொழுதுமே அல்ஹம்துலில்லாஹ் ஜக்கரியா மௌலவி சொன்னது போல் எல்லாருமே ஃபீல்டில் இறங்கி, அப்துல் ஹாலிக் ஹசரத் ஜெனரல் செக்ரட்டரி எல்லாருமே ஃபீல்டில் இறங்கி நல்ல சிறப்பாக அவங்களோட பணிகளை செஞ்சு கொண்டு இன்னும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு மேலான கூலிய நசீபாக்கட்டும். ஃபெட்ரேஷன், எங்களோட ஃபெட்ரேஷனும் அல்ஹம்துலில்லாஹ் அதில் லீடர்ஷிப் எடுத்து அவங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. தனிப்பட்ட மஸ்ஜிதுகளும் வெள்ளவத்தையை போல, தெய்வலை போல, கொல்லுப்பிட்டியை போல, கொலன்னாவை போல, கொலன்னாவில தான் இருக்கிறோம், கொலன்னாவை செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் எல்லாத்துக்கும் மேலான கூலியை தருவாங்க. இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்வோம் என்றதான் நான் இப்போ முதலாவது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்த கட்டமாக நாளைக்கிலிருந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் மக்களுக்கு, எல்லாரும் தனிப்பட்ட முறையில் அல்லா இடத்துல இஸ்திக்ஃபார், நோன்பு, துவா, அல்லா இடத்துல மன்றாட்டம் ஈடுபடுறது. எல்லாரும் நபியவர்கள் கேட்ட அந்த துவா, அல்லாஹ் மஹவாலைனா வலாலைனா அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் அவுதியத்தி மனாபித்து சஜர், இது நம்பிக்கையோட ஓதினா நிச்சயமாக என்ன அந்த அஸ்ட்ரானமிகள் என்னென்ன கருத்துக்கள் சொன்னாலும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இதிலிருந்து எங்களை பாதுகாப்பார். அதனால் எல்லாருக்குமே பணிவாக வேண்டிக் கொள்வது, தயவு செய்து எல்லாருமே இந்த துவாக்கல்ல நம்பிக்கை வச்சு மலையை தரக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ் தாலா யாலமு மாஃபில் அர்ஹாம், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எப்படி வயிற்றில் குழந்தை எப்படி இருக்குது என்பது அல்லாஹ் தெரிஞ்சிருக்கிறானோ, அல்லாஹ் இன்ன அல்லாஹ் இந்த முசா யுனசில் கைஸ், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மழை பொழிய வைக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அதனால தண்ணியை பூமிக்குள்ளே கொண்டு போயிட்டா யார் அந்த தண்ணியை கொண்டு வர முடியும்? தண்ணியை நிறுத்தினா யாரால் அதை கொண்டு வர முடியும் என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான். அஃபர் ஐத்தும் மா அல்லதி தஷ்ரபூன் அன்தும் அன்சல்துமு மினல் முஸ்னி அம் நஹ்னு முன்சிலூன். நீங்கள் குடிக்கும் இந்த தண்ணீரை நாம் இறக்கணுமா நீங்கள் இறக்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம்.
அதனால் இது அல்லாஹ்வுடைய சக்தியில் உள்ளது. இந்த தண்ணியை அல்லாஹ் சாதகமாக மாற்ற முடியும், பாதகமாக மாற்ற முடியும். அது எங்களுக்கு ஒரு சோதனை. இப்போ இந்த நேரத்தில் முதலாவது நாட்டு மக்கள் அனைவர்களும் யார் யாருக்கு முடியுமோ நோன்பு பிடிச்சி இஸ்திக்ஃபார் செய்து துவா செஞ்சு இந்த துவாக்களை நம்பிக்கையோட ஓதுற முதல் கட்டம் செய்யணும். ரெண்டாவதாக நாளைக்கு மெம்பர்களில் ஜும்மால எல்லாருமே இந்த துவாவை இமாம்கள் குறிப்பாக மெம்பர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால மழை அதிகரித்த நேரத்தில் சஹாபாக்கள் வந்து சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் போன வாரம் மழைக்காக துவா செஞ்சீங்க, இந்த வாரம் மழையால் எங்களுக்கு பெரிய சோதனை ஏற்பட்டுருச்சுன்னு சொன்ன நேரம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த நேரம் தான் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வல் ஔதியத்தி மனாபித்து சஜர் என்று இந்த மலையை இல்லாமலாக்குன்னு அல்லாஹ்ட்ட துவா கேட்கறது இல்லை, அதனுடைய திசைகளை திருப்பி எந்தெந்த ஓடைகளுக்கு எந்தெந்த இடங்களுக்கு ஆபத்து இல்லாமல் போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் அல்லா இடத்துல துவா செய்யணும். அதே நேரத்தில் அல்லா இடத்துல கூட்டாக துவா செய்யறதுக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருக்கிறாங்க. இது முதல் கட்டமாக நாங்கள் செய்யணும். ரெண்டாவது கட்டமாக அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு மர்கஸ் ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த 3 நாள் போகக்கூடிய ஜமாத்துகள் நாடலா ரீதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் போவாங்க. அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, தயவு செய்து நீங்கள் இந்த 3 நாளை அந்த மஸ்ஜிதுகள் பாதிக்கப்பட்ட மஸ்ஜிதுகளுக்கும் அந்த ஊருக்கும் போய் அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதுடைய பணியில் ஆக முக்கியமான ஒன்று தான் அது தாவத்தில் ஈடுபடுறது, தாலீமில் ஈடுபடுறது, சிக்கர் இபாதத்தில் ஈடுபடுறது, ஹிதுமத்தில் ஈடுபடுறது. இப்போ 4 விஷயங்கள்ல ஒன்று தான் ஹிதுமத். இது எல்லா தாய்களுக்கும் எல்லாத்துக்கும் எல்லாம் இந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். இந்த 3 நாள் இந்த 72 மணி நேரத்தை சரியாக யூட்டிலைஸ் பண்றதுக்கு இதுல டூப்ளிகேட் ஆகாம சரியான முறையில் அதுல என்ன செய்யப்படணும் என்று சொன்னா, ஒன்று அதுக்குள்ள கெமிக்கல்ஸ் தேவைப்படும். அதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய ஜமாத்துகளுக்கு அல்லாஹ் பணத்தை தந்திருந்தா அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இதுக்கு நீங்க செலவழிங்க. அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ்வோட பாதையில வந்து இப்படியான நேரத்துல நீங்க செலவழிக்கிறது அது ஆகப்பெரிய ஒரு ஹைராக அமையும். நாங்கள் எங்களுக்கு மட்டும் செலவழிக்கிறது இல்லை, இப்படியான கஷ்டத்தான நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தில் ஒன்று தான் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கஷ்டமான நேரங்களில் உதவி செய்யுமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா மக்கத்து மக்கள் கஷ்டத்தில் ஆகிட்டாங்க, அவங்க நபி அவங்களோட விரோதிகளாக இருக்கிறாங்க, நபி அவர்களை விரட்டினவர்கள். அவர்கள் நபி அவங்களுக்கு தூது அனுப்புறாங்க, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம், உங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்ற கொலை அதை கூட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பொருள்படுத்தாம உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதனால மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்யறது தான் எங்களோட மார்க்கத்துடைய அடிப்படை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தை தான் எங்களுக்கு வழிநடத்தி இருக்கிறாங்க. ஆக ஒன்று ஜம்மியா அதனுடைய வழிகாட்டல், ஃபெடரேஷன் மற்ற மற்ற நிறுவனங்கள் அவர்களுடைய வழிகாட்டல், மூணாவது மர்க்கஸும் ஒரு பாரிய மனித வளங்களோட தன்னுடைய பணத்தோட நீங்க ஃபீல்டுக்கு இறங்கி இந்த விஷயத்தில் ஈடுபடுங்கன்றதை உற்சாகப்படுத்தி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 115 மர்க்கஸுகள், ஜுமராத் நடக்கூடிய 90 இடங்கள், 15 ஜோன்கள் என்று மக்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அனுப்பக்கூடிய ஜமாத்துகளை இது எங்கட பொறுப்பு ஒன்று இருக்குது. எல்லாரும் நாங்கள் இதை வழிகாட்டுறோம் ஜம்மியாவோடாகவும். என்னென்னா எப்படி வரும் யூட்டிலைஸ் பண்ணோம், எப்படி வரும் பயன்படுத்திக் கொள்ளணும். போகக்கூடியவர்கள் சில வேலைகளை செய்யணும். ஒன்றாவது சுத்தப்படுத்துகிற வேலை மஸ்ஜிதை. நீங்கள் முதலாவது மஸ்ஜிதை சுத்தப்படுத்துங்க, அப்போதான் உங்கள் மஸ்ஜிதில் இருக்கலாம், அந்த வேலை செய்யலாம். அடுத்தது ஊர்களை அந்த ஊர் மக்களோட மஷூரா செஞ்சு யார் யார் நியமிக்கப்பட்டிருக்கிறார்களோ ஒரு சென்டர் ஒன்று சரியாக இயங்காட்டி அந்த சென்டரை சரிப்படுத்துறது எங்களோட ஆக முக்கியமான ஒரு அமலாக இருக்குது. அதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு கொள்ளணும். சென்டர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும். கண்டி ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க, கெலியோய் ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு இதுக்கும் பொறுப்புதாரிகளை போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த கொலன்னா ஒரு சென்டர் அமைச்சிருக்கிறாங்க. அந்த முக்கியஸ்தர்களோட மஷூரா செய்யாம உங்களோட காரியங்களை செய்யாதீங்க. அது வீணான சந்தேகங்களையும் வீணான ஒரு கருத்து வேற்றுமை ஏற்படுத்தும். அதனால் அவங்க லீடர்ஷிப் கொடுக்கக்குள்ள கொலனாவுக்கு யார் வந்தால் 2 பேர் இருக்கிறாங்க, பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க, அவங்களோட பேசுங்க, பேசி அமர்ந்து விஷயங்களை அழகாக பகிர்ந்துக்கோங்க. நாங்களும் என்ன செய்யணும், எங்கள்கிட்ட கூடுதலாக வந்தால் கஷ்டமான பகுதிகளுக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போகல தெரியாத காரணத்தினால அதை நாங்கள் செய்கிறது மிச்சம் அவசியம். அதே நேரத்தில் ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது. பாதிக்கப்படாத இது அடுத்த கட்டத்தில் நாங்கள் செய்ய வேண்டியதுதான். நாங்கள் இதுக்கு முதலும் செஞ்சிருக்கிறோம். என்னென்னா இந்த வீடை பார்க்கக்குள்ள அதில் அழிஞ்சதுகளை பார்க்கக்குள்ள அந்த குடும்பத்தார்களுக்கு சரியான கவலையும் துன்பம் வருது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை தான் லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா என்ற இந்த ஒரு வார்த்தை போதும். உலகத்தில் ஆக அதிகமாக விற்கப்படக்கூடிய ஒரு புத்தகமாக மாறியது இந்த புத்தகம். கவலை வேண்டாம், நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று ரப்பு படைத்த ரப்பு சொல்லியிருக்கிறான். அதனால எல்லாரோட உள்ளத்திலையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து விரட்டப்பட்டாங்க, ஒன்றும் இல்லாமல் சஹாபாக்கள் உடுத்துணி இல்லாம போயிட்டு இறங்கினாங்க. அந்த நேரத்தில் அன்சாரிகள் எப்படி உதவி செய்தார்களோ இந்த சுன்னத்தையும் நாங்கள் நடைமுறைப்படுத்தணும். ஆக இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த நாட்டில் உள்ள சுனாமி அது காலத்திலிருந்து அங்க மூதூர்ல இருந்து விரட்டப்பட்ட காலத்திலிருந்து அந்த 2016 ஏற்பட்ட இந்த சேதத்திலிருந்து நாங்கள் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் ஒரு விஷயத்தை செய்து வருகிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதிக்கப்படாதவர்கள் எப்படி உதவி செய்யணும் என்ற அந்த பொறிமுறை எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை நாங்கள் திரும்ப திரும்ப டூப்ளிகேட் பண்ணாம நாங்கள் பாதிக்கப்படாத பகுதி பாதிக்கப்பட்ட பகுதிக்கு எப்படி உதவி செய்யணும் அந்த விஷயத்தை தான் ஜமியத்துல் உலமா முக்கியமாக எங்களோட சகோதரர் மௌலை இர்ஃபானுடைய தலைமையில் அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஷேக் ஜக்கரியாவும் அதுக்கு உதவியாக இருக்கிறாங்க. மற்ற எல்லா மஸ்ஜிதுகளும் அந்த தகவல்களை எடுத்துக்கொண்டு மௌலை ரிஃபா அவர்களும் இதுக்காக இரவு பகலாக பாடுபடுறாங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எல்லா உலமாக்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் மேலான கூலியை கொடுக்கணும். நாங்கள் அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லுவோம். அதுக்கு இப்போ உடனடியாக யாருமே தயவு செய்து எல்லாருக்கும் மிக பணிவாக வேண்டுகிறேன், இதெல்லாம் பார்க்க வார நேரம் அல்ல. சும்மா என்ன அழிவு நடந்துச்சு அது நடக்கு பார்க்கறது இல்லை, உதவி செய்யறதுக்கு வாங்க.
சகோதரிகளும் தாய்மார்களும் வாங்க. உங்களோட குடும்பமாக இருக்கலாம், குடும்பம் இல்லாமல் இருக்கலாம். நான் என் குடும்பம், என் சகோதரியிலிருந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கு. நான் அவங்கள பார்க்க போகல, நான் முதல்ல அவங்கள பார்க்க தான் வந்திருக்கிறேன். அப்போ அது நான் நேற்று இரவிலிருந்து நான் இதில் ஈடுபட்டிருக்கிறேன். அப்போ இதுதான் எங்களோட ஒரு முக்கியமாக இருக்கணும். எங்களோட குடும்பத்தை அல்லா தாலா பார்த்துக்கொள்வான். நாங்கள் எங்களோட சகோதரிகள், கஷ்டமாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களை நாங்கள் எப்படி கவனிக்கிறது என்றுதான் எங்களுடைய ஒரு முதலாவது தூதாக இருக்கணும். அதனால எல்லாருமே மனம் திறந்து இதில் இஹ்லாஸோட அல்லா இடத்துல துவா கேட்டுக்கொண்டு, யா அல்லாஹ் நீ என்ன பயன்படுத்தி கொண்டு சொல்லி இன்ஷா அல்லா தாலா அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி பழைய நிலைமைக்கு நீங்கள் திரும்புவீங்க. உங்களோட வீடு பொறுமதியானது. அல்லாஹ் இது ஒரு சின்ன தந்திருக்கிறார். அதனால இதிலிருந்து நாங்கள் விமோசனம் பெறுவோம் என்ற குர்ஆனுடைய ஹதீஸுடைய ஆறுதலான வார்த்தைகள் நாளைக்கு மெம்பர்களில் ஹுத்பாக்கள்லையும் மக்களை இந்த உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்டல் கொடுத்து இணைப்புகளை ஏற்படுத்தி தனிப்பட்ட முறையில் துவா செய்கிறது, மெம்பரில் நாங்கள் பயான் செஞ்சதோட தமிழில் துவா செய்கிறதோட அரபு வார்த்தைகள் என்னென்ன வந்திருக்கிறோ அதையும் நாங்கள் எங்களோட துவாவில் சேர்த்துக்கொள்வது. அதே நேரம் கூட்டாகவும் துவாவில் ஈடுபடுறதுக்கு முஸ்தத்ரக் ஹாக்கிமில் வந்திருக்கக்கூடிய துவா இதையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு உள்ளத்தாலையும் அல்லாஹ் தந்திருக்கிற பணம் தனவந்தர்களுக்கு வசதி படைத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். உங்களோட ஜக்காத்தால மட்டும்தான் செய்யணும் என்ற எந்த கடமையும் இல்லை. அல்லாஹ் தந்திருக்கிற பணத்தால இந்த நேரத்தில் ஜக்காத் என்பது அது உரியவர்களுக்கு போகலும். இதுலையும் யார் யார் கஷ்டப்பட்டிருக்கிறாங்களோ ஜக்காத்துக்கு தகுதியோ அது நிச்சயமாக நீங்கள் கொடுக்கலாம், முறையாக அது போய் சேரணும். அது கொண்டு நீங்களே பணத்தை எடுத்துட்டு வாங்க, இந்த பணத்தை கொண்டு போயிட்டு கொடுங்க. கஷ்டமானவர்களை அந்த சென்டரோட இணைஞ்சு கொடுங்க. தனிப்பட்ட முறையில் கொடுக்காம யாருக்கு பணம் தேவை யாருக்கு பொருள் தேவை அடையாளப்படுத்தியாலும் சென்டர் மூலமாக. ரெண்டாவது, உங்களோட பணத்தை உங்களுக்கு கொடுக்க முடியாட்டி அந்தந்த ஊர்ல உள்ளவர்கள் அந்த சென்டருக்கு கொடுத்து மாஷா அல்லாஹ் அவர்களோடாக இதை செய்யும். வெள்ளவத்தை மஸ்ஜித்னா வெள்ளவத்தைக்கு போங்க, கொல்பிட்டி மஸ்ஜித் கொல்பிட்டி போங்க, தேவலை மஸ்ஜித் தேவலைக்கு போங்க, ஃபெடரேஷன் உள்ளவர்கள் ஃபெடரேஷன் ஊடாக செயல்படுத்துங்க. எல்லாரும் இணைஞ்சு யாருமே வேற்றுமையாகி கொள்ளாம தகராறு ஏற்படுத்தி கொள்ளாம இதுல ஈடுபடுங்க. உலகளாவிய ரீதியில் நாங்கள் சொல்றது வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கும் இந்த சென்டர்கள் நல்லா செய்கிறார்களா, அவர்களோட வந்து நீங்க இந்த பணிகளை தாராளமாக செய்யலாம். ஜமியத்துலமா எல்லாத்துக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஜமியத்துலமா உடனே சல்லியை தாங்கன்னு யார்கிட்டையும் கேட்கறது இல்லை. ஜமியத்துலமா தன்னிடத்தில் எதுவும் இருந்தால் அதை செலவழிக்கிறது, மனித வளங்களை பயன்படுத்துறது, வழிகாட்டுறது. அதே நேரத்தில் அதிகமானவர்கள் விரும்புவாங்க ஜமியத்துலமா ஊடாக இந்த பணம் போகணும் என்று. அவர்களுக்கு ரெண்டு அக்கௌண்ட்டை வச்சிருக்கிறோம். முதலாவது நீங்களே வாங்க, அந்தந்த சென்டரோட சேர்ந்து செய்யுங்க. உங்களோட பணத்தை நீங்க உடலாலும் பொருளாலும் ஸ்மார்ட் வில்லேஜ் என்று இலங்கையில பல இடங்கள்ல உண்டாக்கி கொண்டிருக்கிறாங்க. தனவந்தர்கள் சில முக்கியஸ்தர்கள் போறாங்க, அவங்களோட பணத்தை செலவழிக்கிறாங்க, அந்த வில்லேஜை ஸ்மார்ட்டாக எடுக்கிறாங்க. இதுவும் ஒரு பணம் நடக்குது. அதே நேரத்தில் நீங்க உங்களுக்கு வர வசதி இல்லையா, பணத்தை கொடுங்க. மஹல்லா வாசிகள் மஹல்லா வாசிகளுக்கு கொடுங்க. வசதி படைத்தவர்கள் பாதிப்பில்லாத ஊர்கள் அடையாளப்படுத்துங்க, எந்த பகுதிக்கு கொடுக்கணும்.
வெள்ளவத்தை பாரம் எடுத்திருக்கிறாங்க, மூதூரை நீங்க பாரம் எடுத்திருக்கிறீங்க. உங்களோட மக்களுக்கே பெரிய பாதிப்பு இருக்கிற காரணத்தினால ஏராளமான லட்சக்கணக்கானவர்கள் பாதிப்படைந்திருக்கிறாங்க. 30க்கு மேல மஸ்ஜிதுகள், 29 மஸ்ஜிதுகள் பாதிக்கப்பட்டிருக்குது. எல்லாருமே கஷ்டத்துல பாதையில போக்குல பெரிய பரிதாபமாக இருக்குது. கொலன்னாவையா என்று கேட்கக்கூடிய நிலைமைக்கு நிலைமை மாறி இருக்குது. அதனால குறிப்பாக நாங்க வந்து சொல்றது, ஜமியத்துல் உலமா எப்பொழுதுமே வழிகாட்டலும் மனித வளங்களை பயன்படுத்துறதும் 160 டிவிஷனும் மாஷா அல்லாஹ் இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க. எல்லாரும் தன்னுடைய சக்திக்கேற்ப மஸ்ஜிதுகளை இணைச்சு கொண்டு தனவந்தர்களை சேர்த்து கொண்டு இந்த பயணத்தை போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் மர்கஸ் எடுத்த முடிவுக்கு மிக துவா செய்கிறோம். மர்கஸ் ஒரு உரிய நேரத்தில் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு மனித வளங்களை பயன்படுத்துறது மட்டுமல்ல, அதில் உள்ளவர்கள் தன் பணத்தையும் செலவழித்து நிச்சயமாக இதில் ஈடுபடுவாங்க என்று வேண்டிக் கொண்டு, யாரும் ஈடுபட்டிருந்தால் மன்னிச்சிருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சாப்பாடு தந்தவங்களுக்கு கொஞ்சம்
சாப்பாடு தந்தவர்கள் குறிப்பாக களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல அலுத்கம, பானதுர, இன்னும் அட்லுகம, அதுலேயும் நக்ஷபந்தியா என்ற இந்த மஸ்ஜிதும் மிக சிறப்பாக இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க.
தர்கா டவுன்
10,000 10,000 தர்கா டவுன் 10,000 10,000 சாப்பாடுகளை செஞ்சு வாரது. நீங்க இக்பால் ஆஜார் இப்ப சொன்னாங்க, நான் கொஞ்சம் சாப்பாடு செஞ்சே கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்லி. அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு எப்பயுமே அந்த மக்கள் தண்ட போட்டாலும் அவர்கள் தண்ட உணவளிக்கக்கூடிய இந்த சிஃபத்தாலும் அது தனித்துவமானவர்கள். இதுக்கு முதல் நாட்டில் பல பகுதிகளில் எல்லாரும் செஞ்சிருக்கிறீங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. ஆனா ஒரு விஷயத்துல கவனமாக இருங்க, வீண் விரயம் செஞ்சிடாதீங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பாடுகளை கொண்டு குமிச்சு அடையாளப்படுத்துங்க, ஊரை கேளுங்க, எப்படி கொடுக்கணுமோ சாப்பாடுகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அழகாக பேக் பண்ணுங்க. இல்லைன்னா மக்களுக்கு அது போய் சேர்றது அருவருப்பாக இருந்தா அதை சலிச்சு போனா மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, வீச வேண்டி வரும். அதனால செய்யக்கூடிய விஷயங்களை கையடக்கமாக செஞ்சு உரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற விதத்துல முறையாக போயிட்டு சேர்க்குமாறும், யாரெல்லாம் இன்றைக்கு இதுல ஈடுபட்டு இருக்கிறீங்களோ எல்லாருக்கும் துவா செய்கிறோம். எல்லாருடைய அது முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் தான் நாங்கள் இந்த களத்தில் இறங்கி இருக்கிறோம்.
அரசாங்கத்தை.
அது அரசாங்கத்துக்கும் நாங்கள் எதிர்கட்சிகளில் உள்ளவர்களுக்கும் அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் நாங்கள் துவா செய்கிறோம். எல்லாரும் ஒன்றுபட்ட ஒரு நேஷனாக ஒரு நாடாக இருந்து நாங்கள் இதில் கட்டி எழுப்புவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. இது அல்லாஹ்வுக்கு பெரிய காரியம் இல்லை. அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எப்படி சுனாமியை போல 37,000 உடம்புகள் மையத்தாக மாறி 17,000 முஸ்லிம்களுடைய ஜனாசா அடக்கின நாங்கள் அதில் உள்ளவர்கள்லாம் நல்ல நிலைமைக்கு மாறினார்கள். மூதூரிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஒரு சில நாட்கள் அவர்களை திருப்பி கொண்டு போய் சேர்த்தோம். நியாஸ் மௌலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரும் அந்த களத்தில் இருந்து அந்த நேரம் பாடுபட்டார். அதே நேரத்தில் இதுக்கு முதல் 2016 ஏற்பட்டதிலையும் அப்படிதான் செய்தோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் யாரெல்லாம் உலமாக்கள், தனவந்தர்கள், தனிப்பட்ட நபர்கள், அமைப்புகள், இயக்கங்கள், சமூக மக்கள் பணியில ஈடுபடக்கூடியவர்கள், மஸ்ஜித் ஃபெடரேஷன்கள் எல்லாருக்கும் துவா செய்கிறோம். வல்ல அல்லாஹ் எங்களுடைய இந்த முயற்சியை கபூல் செய்து எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு நாடாக கட்டி எழுப்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக.